நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நாம் இன்று இந்த பதிவில் காண இருப்பது அட்டமத்தோன் இரண்டில் நின்றால் அதிர்ஷ்டமா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். தெய்வக்கண் என்று சொல்லக்கூடிய கால கணிதத்தை தன் கையில் வைத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஜோதிடர்கள் காலத்தின் பின் முன் ஓட்டத்தை இறைவன் அருளால் உணர்த்தப்பட்டு அதை பின்பற்றக்கூடிய அமைப்பு இறை அருளால் உயர்ந்த உணர்ந்த ஜோதிடால் மட்டுமே இது முடியும். ஏனென்றால் கிரகங்களுடைய அமைப்பை, அதன் செயல்பாட்டை, அது தரக்கூடிய பலனை வரும் மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லும் ஞானம் என்பது எல்லோருக்கும் வாய்ப்பதில்லை. சிலருக்கு மட்டும் அந்த பாக்கியம் கிட்டுகிறது. அந்த காலத்தை உணரும் ஞானத்தை பெற்ற ஜோதிடர்கள் தெய்வ அருளும் பெற்றிருந்தால் அவர்களுக்கு வாக்குப்பிழை ஏற்பட்டு சொல்லும் சொற்கள் அனைத்தும் வரும் மக்களுக்கு வாழ்க்கையாக மாறும். இது அடியேன் அனுபவத்தில் உணர்ந்த சத்தியமான உண்மை. ஒரு ஜாதகத்தில் நடக்கும் திசையின் தன்மையை உணர்ந்து பலன் சொல்ல தொடங்கினால், பலன் சொன்னால் அந்த ஜாதகருக்கு ஏற்படும் சுபம் அசுபம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, சம்பவங்களை, நிகழ்ச்சிகளை தெளிவாக உணர வைக்க முடியும், புரிய வைக்க முடியும், எடுத்துரைக்க முடியும். அதற்கு திசாபுத்தி பலன்களை தெளிவுபட சொல்வதற்கு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்.
அதற்கு அனுபவமிக்க குருநாதரின் அனுக்கிரகம் பெற்றிருக்க வேண்டும். இருக்கட்டும். இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள், ஒரு ஜாதகம். இது ஒரு ஆண் ஜாதகம். 30/1/1971 3:02 AM. பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. இவருக்கு பிறக்கும் காலத்தில் புரட்டாதி நட்சத்திரம், 3ஆம் பாதம், கும்பராசி, லக்னம் விருட்ச லக்கணம். லக்னத்தில் குரு பகவான், லக்னத்தில் செவ்வாய், லக்கணத்தில் சுக்கிரன், லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் புதன், லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் சூரியன், லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் வளர்பிறை சந்திரன், அவரோடு ராகு, லக்னத்துக்கு 6ஆம் வீட்டில் மேச ராசியில் சனி பகவான், பரணி 3ஆம் பாதம், கேது பகவான் சிம்மத்தில் இருக்கிறார். நவாம்சத்தை எடுத்துக்கொண்டால் மகர லக்கணம், மீனத்தில் சுக்கிரன், மேசத்தில் ராகு, ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் சந்திர பகவான், கன்னியில் குரு, துலாத்தில் செவ்வாய், சனி, ராகு, சனி பகவான் ராகு, விருச்சிகத்தில் புதன். இதுதான் ராசி நவாம்சம். இவருக்கு பிறக்கும் காலத்தில் பிறந்த நேரத்தில் குரு மகாதசை 7 வருடம் 10 மாதம் 24 நாட்கள். அதன் பிறகு சனி மகாதசை 19 வருஷம். 8, 19, 26க்கு அப்புறம் புதன் திசை ஒரு 17. இவருக்கு லக்கணத்தில் குரு, சுக்கிரன், செவ்வாய். ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதி ஆட்சி பெற்று லக்கணத்தில் அமர்ந்து அவரோடு 2, 5 கூடிய குருவும் சம்பந்தப்பட்டு 7 கூடிய சுக்கிரன் கூடிவிட்டால் இந்த ஜாதகர் அழகான தோற்றமுடையவர், அழகான மனைவியை பெற்றவர், அறிவான குழந்தைகளை பெற்றவர். இவருக்கு இல்லறம் அமைந்து வாழ்க்கை துணை அமைந்து 2 மக்கள் பிறந்து சிறப்பாக இருக்கிறார். அது குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது. இருக்கட்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இவருக்கு குரு மகாதசை வந்து 8 வருஷம் வச்சுக்க முடிஞ்சு, சனீச 19 வருஷம், புதன் திசை ஆரம்பித்து ஒரு மொத்தம் 17 வருஷம் புதன் மகாதசை. அதில் முதல் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு அற்புதமான பலனை கொடுத்தது. ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 11ஆம் அதிபதி 2இல் அமர்ந்து திசை நடந்தால் அவருக்கு வட்டி தொழில், கமிஷன் தொழில், தரகு சம்மந்தப்பட்டது, மண் சார்ந்த தொழில் சம்மந்தப்பட்டதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இவர் அப்படித்தான் புதன் மகாதசை நடக்கும் காலத்தில் ஒரு 8 வருஷத்துக்கு இடம் வாங்க, வீடு கட்ட, வட்டி தொழில் செய்ய பணம் நிறைய சேர்த்தார், குன்று போல் சேர்த்தார். ஆனால் அந்த புதன் திசையில் பின்பகுதி வரும் பொழுது அனைத்து சொத்தும் இழந்தார்.
அதற்கு என்ன காரணம் என்றால், அதற்கு ஒரு அற்புதமான பாடல் இருக்கிறது. அந்த பாடல் பழம்பெரும் நூலான தர்க்க ஜோதிடம் என்ற நூலில் இருக்கிறது, கௌசிக் சிந்தாமணி நூலில் இருக்கிறது. அந்த நூல் அற்புதமான நூல். ஒவ்வொரு பாடலும் 4 வரி பாடல் தான். ஒவ்வொரு பாடலும் AK47 தான். அதை கற்றுக்கொண்டால், தொற்றுவிட்டால், சொல்ல பழகிக்கொண்டால் யாராலும் சொல்ல முடியாத, எந்த ஒரு ஜோதிடம் எழுதி சொல்ல முடியாத விஷயத்தை மிகச் சுலபமாக சொல்லலாம். அதற்கு பாடல்கள் என்பது மிக அற்புதமான பொக்கிஷமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அற்புதம் விதிகளை சுமந்து செல்லும் பாடல்கள், அற்புதமான ஆழமான விதிகளை சுமந்து செல்லும் பாடல். 309வது பாடல் அந்த பாடல் வருகிறது. அந்த பாடல் பாருங்கள், அருமையான பாடல். அன்று எட்டுக்குடையோன் அருகாய் இரண்டில் இருக்க குன்றுபோல் பொருள் சேர்த்தாலும் குழந்தே போகும், குலைந்தே போய்விடும், பெற்றுத்தான் சேர்க்க செலவாகும், ஜெயிக்க கனரோகம் பார்க்கவே துர்பலமாக பாரேன்னு பாட்டிருக்கிறோம். இந்த பாட்டு மீண்டும் நினைவுபடுத்தும் பாருங்க. அன்று எட்டுக்குடையோன் அருகாய் இரண்டில் நிற்க குன்றுபோல் பொருள் சேர்த்தாலும் குலைந்தே போய்விடும், பெற்றுதான் சேர்க்க செலவாகும், ஜெயிக்க கனரோகம் பார்க்கவே துர்பலமாம் கூரையின் பாட்டு. இது 309வது பாடலாக வருகிறது. இந்த பாடலின் சாராம்சம் என்னவென்றால், ஒரு ஜாதகத்தில் அஷ்டமாதினு சொல்லக்கூடிய கிரகம் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அவர் குன்று போல் போல் சேர்த்திருந்தாலும் குலைந்துவிடும் என்பது பாடல். கஷ்டப்பட்டு ஜெயிச்சிட்டாருன்னா அவர் கனமான ரோகம் வந்து ஆளையே முடிச்சிடும். அதாவது பார்த்தீங்களா, முடிச்சிடும்னா கனமான உதாரணத்துக்கு நிவர்த்தியாகாத ஒரு நோய் வந்து ஆளை பலகீனப்படுத்தி கடைசியாக ஆளை குறைக்க வாய்ப்பு இருக்கிறது. இது அனுபவத்தில் பல ஜாதகங்கள் அடியேன் பார்த்திருக்கிறேன். இந்த பாடல் மிகச்சரியாக வருகிறது. ஆனால் அந்த அஷ்டமாதியுடைய தரத்தை, அதாவது பலத்தை உணர வேண்டும். அப்படி உணர்ந்து விட்டால், அது பலவீனமான அமைப்பாக இருந்துவிட்டால் இந்த பாடல் சொன்ன கருத்து விதிகள் அப்படியே பொருந்தும், அதில் மாற்று கருத்து இல்லை. இருக்கட்டும். இவருக்கு முதல் 8.5 வருஷம் அற்புதமாக ஓடிச்சு. பின்னாடி 8.5 வருஷம் ஜாதருக்கு கிடைத்த பொருள் அனைத்தும், குன்றுபோல் சேர்த்த பொருள் அனைத்தும் தொலைந்தது. அடியேன் கூறிய வாசகம், உங்களுக்கு நடக்கும் திசை மிக அற்புதமான திசை என்று அனைவரும் சொல்வார்கள், நம்பிவிடாதீர்கள். அப்படி நம்பினாலும் பொருள் சேர்ந்தாலும் நீ குன்றுபோல் பொருள் சேர்த்தாலும் சொத்து அனைத்தும் அழிந்துவிடும். அப்படி சொத்து அழியவென்றால் நீங்கள் இருக்க மாட்டீர்கள் என்று சொன்னோம். ஆனால் ஜாதகர் இருக்கிறார், ஆரோக்கியத்தோடு இருக்கிறார், அழகாகவும் இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார். ஆனால் செல்வம் மட்டும் போய்விட்டது.
அவர் சொல்லும் வாசகம், அவருடைய மனைவி அடிக்கடி சொல்லும் வாசகம், அடியேன் சொல்லும் வாசகம், சொத்து போனால் போயிட்டு போதுங்க, என் வீட்டுக்காரர் இருக்கார் போதிட்டு ஏக்கத்தோடு விரக்தியோடு வறுமையோடு சொல்வார்கள். அதற்கு காரணம் இந்த பாடல் படி கிரகங்கள் அமைந்ததே காரணம். அது மட்டுமா, அந்த கிரகத்தின் திசை வந்ததும் ஒரு காரணம். திசாபுத்தி வராமல் பலன் நடப்பதில்லை. அடியேன் அடிக்கடி சொல்வது போல் சுருதிப்படி கிரகம் அமைந்து விட்டால், அந்த கிரகத்துடைய திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால் சுருதி என்ன சொல்கிறதோ அதன்படி நடந்தே தீரும் என்பது அடியன் அடிக்கடி அறிவுறுத்தும் வலியுறுத்தும் கருத்தாகும். சரி, இது மட்டும் போதுமா? ஏதாவது துணை விதிகள் இருக்கிறதா என்று கேட்டால் இருக்கிறது. அடியேன் சொல்லும் துணை விதிகள் ஆழமானவை, நடைமுறைக்கு பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடிய துணை விதிகளாகும். பார்த்தீங்களா, பொதுவாக பாக்கியாதின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒரு ஜாதகத்தில் எங்கு அமர்ந்திருக்கிறாரோ அந்த அமர்ந்த வீட்டை அதிபதி கெட்டு போயிட்டாருன்னா அந்த பாக்கியம் இழக்கப்படும். முன்னோர் தேடிய சொத்தோ அல்லது தான் சுயமாக தேடிய சொத்தோ எதுவாக இருந்தாலும் அது பாக்கியமாக கருதப்பட வேண்டும். பாக்கியம்னா சொத்துக்களின் சேர்க்கை என்று பொருள். அந்த பாக்கியாதிபதி எங்கு அமர்ந்திருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதி பலவீனமானால் அந்த பாக்கியம் பலவீனமாகும். இவருக்கு பாருங்களேன், விருட்ச இலக்கணம், விருட்சத்துக்கு பாக்கியாதின்னு சொல்லக்கூடிய கிரகம் சந்திர பகவான். அவர் அமர்ந்த வீடும் நான்காம் இடம். நான்கிறது சொத்து. சொத்துல போய் அமர்ந்து அந்த சொத்துக்குரிய கிரகம் போய் ஆறாம் வீட்டில் நீச்சம் பெறுகிறது. ஆறாம் வீட்டில் நீச்சம் பெறுகிறது. அதே நேரத்தில் இன்னொரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். இந்த சனி பகவான் அமர்ந்த இடம் மேசம். அவர் இருக்கக்கூடிய ஸ்தான பலம் நீச்சம், மறைவு ப்ளஸ் நீச்சம். ஆனால் சாரம் தந்தவர், சாரம் நின்ற சாரமும் பரணி மூன்றாம் சாரம். அப்போ அம்சத்தில் உச்சம். ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு நான்காம் அதி ஆறாம் இடத்தில் நீச்சம் அடைந்து அம்சத்தில் உச்சம் பெற்றால் நன்மைத்தானே தர வேண்டும். எப்படி தீமை தந்தது? யோகத்தானே தர வேண்டும். எப்படி அவகத்தானேன்னு கேட்டால், விருட்ச இலக்கணத்திற்கு சுக்கிரன் சுபர் அல்ல. அவருக்கு இரண்டு ஆதிபத்தியம் உண்டு. ஒன்று 7 கோடி ஆதிபத்தியம், இரண்டு 12 கோடி ஆதிபத்தியம். 7 கோடி ஆதிபத்தியின்படி நிறைய பொருள் சேர்ந்தது, 12 கோடி ஆதிபத்தியப்படி நிறைய பொருள் அழிந்தது. இதுதான் சூட்சமம். பாக்கியாதிபதி அமர்ந்த வீடு நான்காம் வீடு, நான்காமதி அமர்ந்த வீடு ஆறாம் வீடு, ஆறாம் வீட்டில் நின்று சாரமோ பன்னெண்டாம் சாரம் எப்படி இருக்கும்? ஆதியா பாக்கியம், சொத்து விரயம். பாருங்க, ஒன்பதாம் இடம் பாக்கியம், நாலாம் இடம் சொத்து, ஆறாம் இடம் கடன், பன்னெண்டாம் இடம் விரயம். ஒரு கிரகம் எப்படியெல்லாம் செல்வது பாருங்க. இதெல்லாம் இதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். எடுத்தோன்னே திசை அருமையான. இப்போ பாருங்க, இந்த புதன் மகா திசை கூட பார்த்தீங்களா, அவர் கூட சுக்கிரன் சார்ந்த பெற்றிருக்கார். பூராட நாலாம் மாதத்தில் இருக்கார். பூராடங்கிறது சுக்கிரன். அந்த சுக்கிரன் லக்கணத்தில் இருந்தால் கூட 12ஆம் அதிபதி வர்றார். அதனால் ஜாதகருக்கு வந்து சொத்துக்களை கொடுத்து கெடுத்தது. ஆனால் யாருக்கும் உயிர்ச்சேதம் இல்லை. 2 குழந்தைகள், சிங்கம் போல் ஒன்று, தங்கம் போல் ஒன்று, ஆண் ஒன்று பெண் ஒன்று, அழகான மனைவி, அருமையான குழந்தை. செல்வத்தை இழந்தாலும் கூட மனைவி செல்வத்தையோ மக்கள் செல்வத்தையோ அவர் இழக்கவில்லை. அது மட்டுமா, ஆரோக்கியங்கிற செல்வத்தை இழக்கவில்லை. அதான் முக்கியம். ஆரோக்கியங்கிற செல்வத்தை அவர் இழக்கவில்லை. அப்படியே சொத்து சேர்த்திருந்தாருன்னா இந்த போந்தேச சொத்து விரயமாகாமல் இருந்தால் இந்த ஜாதகர் இருக்க மாட்டார். இதெல்லாம் பல முறை இந்த வாடிக்கையாளருக்கு அறிவுறுத்திய செய்தி இருக்கட்டும். இப்போ இது துணை விதியில் மெயினாக ஒன்று சொன்னால் அது ஒன்றுலேயே ஒரு விதியிலேயே சில விதிகள்லாம் அப்படியே நிறைய உள்ளே வந்துச்சு பார்த்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இவர் பூமி தான் நிறைய வாங்கி போட்டிருந்தார், பூமி தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தார், ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தார், நல்ல ஓஹோன்னு வந்துக்கிட்டு இருந்தார். ஆனால் திடீர்னு இறங்கமாகி அதன் மூலம் பல கோடிகள் இழக்க அளவுக்கு வந்துருச்சு. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்களா, 11ஆம் அதிபதி திசை நடக்கும்போது யோகமாக தோணும். 11ஆம் அதிபதி என்றிருந்தாவே ஜாதகருக்கு யோகமான திசை தான். ஆனால் அவருடைய சாரநாதனை பார்க்கும்போது சாரநாதன் 12ஆம் அதிபதியாக போன ஒரு காரணம், அவர் இன்னொரு ஆதிபத்தியம் வாங்கிட்டார் பார்த்தீங்களா புதன், அது ஒரு காரணம். அப்படி அமைஞ்சிட்டாவே சிறப்பு கம்மி. அதே மாதிரி லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் முக்கியம் பார்க்கணும். லக்கணநாதன் ராசிநாதன் சட்டாட்டமானால் அந்த ஜாதகருக்கு இருப்பது போல் தோன்றும், இல்லாமல் போய்விடும். கிடைப்பது போல் தோன்றும், கிடைக்காமல் போய்விடும். ஒரு நிகழ்ச்சி முடிவது போல் தோன்றும், முடியாமல் போய்விடும். இதை நன்கு கவனிக்க வேண்டும். இது ஒவ்வொரு ஜோதிடருமே என்னை பொறுத்தவரையிலும் என்னுடைய மாணவர் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை, லக்கணாதின்னு சொல்லக்கூடிய கிரகமும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய கிரகமும் ஒன்று கொண்டு மறைந்து விட்டால் அந்த ஜாதகர் யோகபங்கமான ஜாதகர். யோகமே இருந்தாலும் பங்கமாகும், செல்வமே இருந்தாலும் வறுமை தந்துவிடும், வளர்ச்சி அடைந்தாலும் வீழ்ச்சியை தொட்டையாக வேண்டும் என்பது ஆணித்தரமான கருத்து. இவருக்கு பாருங்களேன், விருட்ச லக்கணம், லக்னாதி செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் ஆட்சி பெற்றிருக்கு. ராசியோ கும்பராசி, ராசிநாதன் யாருன்னு கேட்டால் சனி பகவான், அவர் மேஸ்திரன். அப்போ ராசிநாதனும் லக்னாதிபதியும் சட்டாட்டம். எப்படி அமைந்தாலும் அந்த ஜாரின் வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் வந்தே தீரும். ஏற்ற இறக்கம் வந்தே தீரும். துக்கமும் மகிழ்ச்சியும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது மட்டுமல்ல, நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான், பூமிக்கு என்று சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நாலாம் இடம் சொத்து, செவ்வாய்ங்கிறது பூமி. ரெண்டு சட்டாட்டமாக இருப்பதால் பூமியில் இவர் பூமியால் சொத்தை பெருக்கிக்கொண்டே போனால் ஒரு காலத்தில் பூமியால் துன்பப்படுவார். அடியேன்னு சொன்ன ஒரு வாசகம், உங்களுக்கு பூமியால் யோகம் என்று சொல்வார்கள், பூமியில் அதிகம் பணத்தை போட வேண்டாம்.
ஒரு இடத்த வாங்கி வித்தலான்னு சொல்லி அதிகமான பணத்தை போட்டு வாங்கி போடுவீங்க, அது விற்க முடியாமல் போயிடும். கடைசி குறைவான விலைக்கு விற்கிற மாதிரி ஆகிரும். அது ஒரு சில காலம் இவருக்கு இந்த பிறந்த சில காலத்தில் பூமியில் வந்து பெரிய ஒரு 4 வருஷம் ரியல் எஸ்டேட் பண்ண அப்புறம் வெகு பேர் பாதிக்கப்பட்டாங்க. சில பேர் தற்கொலை பண்ணிட்டாங்க, மருந்தை குடிச்சு தூக்க போட்டு இறந்தவங்க உண்டு. ஆனால் இவர் சாகலை. ஏன்னா கிரகப்படி சொத்தை இழக்க வேண்டும், உயிர் போகலாம் என்கின்றோம். அந்த காலகட்டத்தில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. பூமி விற்பனையாளர்கள், இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க பாதிக்கப்பட்டாங்க. இவரும் பாதிக்கப்பட்டார். சொத்து மட்டும் போச்சு, ஆயுள் போகவில்லை. அதற்கு காரணம் லக்கணாதிபதி பலம் பெற்றதே காரணம் ஒன்று. இன்னொன்று பாருங்கள், சூட்சமதி லக்கணத்துக்கு 4ஆம் விதி 6ல் மறைந்தாலும் அதே கிரகம், இது சூட்சமான விதி, நவாம்சத்தில் லக்கணத்துக்கு 12ல் அமர்ந்து விட்டால் கண்டிப்பாக சொத்து அழிஞ்சிடும். இதெல்லாம் அற்புதமான விதிகள். லக்கணத்துக்கு 4 குடை கிரகம் ஸ்தானபலத்தை இழந்து 6, 8 பெண்ணில் மறைந்து அம்சத்தில் லக்கணத்துக்கு பாண்டில் மறைந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு சொத்து மலைபோல் பெருகும், இறுதியில் இல்லாமல் போய்விடும். இது ஒரு ஜாதகத்தில் உணர்ந்த அற்புதமான சூட்சும விதியாகும். எந்த ஒரு ஜாதகத்திலுமே பலன் சொல்லும்போது நன்கு கவனித்து சொல்ல வேண்டும். இவர் சொத்து சேர்ப்பாரா, சொத்து அழிப்பாரா, சொந்தம் சேர்ப்பாரா, சொந்தத்தை அழிப்பாரா, நட்பை உருவாக்குவாரா, நட்பை பிரிப்பாரா. அதாவது ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ அடிப்படை தொழில், குடும்பம், சமூக வாழ்க்கை, பொருளாதாரம், நட்பு வட்டாரம், இவைகளெல்லாம் பலமாக அமையுமா பலவீனமாக அமையுமா என்பதை ஒரு ஜாதகத்தை பார்த்தாலே தெரிந்து கொள்ளலாம். அதற்கு இறைவன் அருளும் வாக்கு பலிதமும் இருக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.